பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பற்றி நம்ம பேச போகிறோங்க. அதாவது சனி இப்பொழுது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுவது பெறுவது என்பது ஒரு கிரகம் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பலனையும் தந்தால் அது வக்ரம் பெறும்பொழுது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான பலன்களை கிரந்த ஜோதிடம், அதாவது அந்த கிரகம் வழங்கும் என்பது ஜோதிட கிரந்தனுடைய சாராம்சம். இப்போ சனி பகவான் பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் அடையுது அப்படின்னா, அதாவது ராகு கேதுக்கள் வக்ரமான கிரகங்கள், சூரியன் சனிக்கு வக்ரம் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற அனைத்து நான்கு கிரகங்களை தவிர எல்லாத்துக்கும் வக்ரம், அதாவது புதன், சுக்கிரன், குரு, இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது முக முக்கூட்டு கிரகங்களில் சூரியனை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ புதன், சுக்கிரன், குரு பகவான், சனி பகவான், இவங்களை செவ்வாய், இந்த அஞ்சு கிரகங்களுக்கும் வந்து வக்ரம் பெறுவது இயல்பாக இருக்கிறது. ஒரு கிரகம் எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கிரகத்துக்கும் கோச்சார ரீதியாக அஞ்சாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ராசிக்கு அஞ்சாவது அந்த கிரகத்துக்கு நிற்கிற இடத்துலேருந்து அஞ்சாவது ராசியில் சூரியன் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது கிரகங்கள் வக்ரம் பெறுவது இயல்பான ஒன்றாக அமைகிறது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி தான், பயப்படுறோம், ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. அதுலேயும் சனி பெயர்ச்சி, அதுவும் சனி வக்ர பெயர்ச்சின்னா இன்னும் புரியல. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் பின்னோக்கி செல்வதாக ஒரு ஐதீகம். சில நேரங்களில் அது அந்த ராசியில், இப்போ மீன ராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறாருன்னா பின்னோக்கி கும்பத்து வரையும் கூட சஞ்சாரம் செஞ்சு பலனை தர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த தடவை மீன ராசியில் மட்டுமே பின்னோக்கி சென்று மீன ராசியில் மட்டுமே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி முதல் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அது வந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரம் நிவ நிலையில தான் இருப்பார். நவம்பர் இருபத்தி எட்டு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி வக்ரமாகிறார். அப்போ சனி வக்ரம் அடைகிறார் என்று சொன்னால் அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒரு ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னும் பொழுது இப்போ மூணு ஆறு பதினொன்றில் இயங்கிட்டு இருக்கிறதா வைங்க. அப்போ அது வந்து இப்போது வக்ரம் அடைகிறதுன்னு சொன்னால் அருமையான பலனை தந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பலனை கொடுப்பார். சனி பகவான் கெடு பலனை வழங்கி கொண்டிருக்கிறார். எதுவும் வீடு கட்ட முடியல, ஒரு தொழில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, இப்படி எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னாக்கா இப்போ இந்த சனி வக்ரம் அடைகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் திடீர்னு ஒரு சக்ஸஸ் அருமையாக இருக்கும். சில ராசிகளுக்கு அருமையாக நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு மின்னல் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த காலகட்டங்கள் திடுதுப்புன்னு நல்லது நடக்குதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்போ அவர் கோச்சார ரீதியாக சூரியன் வந்து இப்போ கடகத்துக்கு போயிட்டுருக்கார். கடகம் வந்து அஞ்சாம் இடம், ஆறாம் இடம் சிம்மம், ஏழாம் இடம் கன்னி, எட்டாம் இடம் துலாம், ஒன்பதாம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் வரைக்கும் சூரியன் செல்கிற காலம் நவம்பர், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பார். வக்ரகதியில் இருந்தால் எந்த ஒரு கிரகமும் வக்ரகதியில் இருந்தால் எதிர்மறையான பலனை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா போச்சுங்க. இப்போ பாருங்கள், தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு சொன்னால் இப்போ வந்து ரிவர்ஸ் ஆகணுன்னே இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலமாக மாறுங்க. அதாவது கெடுபலன் நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன் நடக்கும், நல்ல பலன் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கெடுபலனாக மாறும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும். அப்படி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை மிக விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்கள் எபிசோடு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அதாவது எய்ம் ஹைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் நம்ம வந்து ரொம்ப முயற்சி செய்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அந்த ப்ரெடிக்ஷனை வந்து the best அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். இந்த மகரத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கார். இது நாள் வரைக்கும் நேர்கதியில் சென்று கொண்டிருந்தார். இப்போ வக்ரகதி ஆயிட்டார். இப்போ ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியில் இருக்கிறதால இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா, கெடுதல் பண்ணுமா? ஆக்சுவலாக பாருங்கள், உங்களுக்கு ராசிநாதன் நேர்கதியில் செல்வது எப்பவுமே சிறப்பு. அதுவும் மூணாம் இடம் முக்கால் சுபம் உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், நல்ல இடத்துல இருந்தது. உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பெயர்ச்சி, அதாவது சனி ஏழரை சனியினுடைய நிலை முடிஞ்சுது, அப்பாடா அப்படின்னு ஒரு ரிலீஃப் கிடச்சிதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சனி வக்ரம் பெறுவது என்பது மூணாம் இடத்துல யோக பாக்கியத்தை கொடுத்தார். இது நாள் வரைக்கும் சனி எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வக்ரம் ஆயிட்டுது பாருங்கள். இந்த வக்ரம் ரிவர்ஸ் ஆனது என்ன அப்படின்னாக்கா இப்போ அப்படியே திருப்பிடுச்சு. இப்போது நல்லா போயிட்டு இருந்த விஷயங்கள் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. வியாபாரமாகட்டும் சூடு பிடிச்சி நல்லா போய் நல்ல ஒரு வருமானத்தை பார்த்த ஸ்டேஜில் இருந்தவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தேங்கி போய் நிற்கும், வியாபாரம் ஆகாது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து நல்லா ஸ்மூத்தாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ தான் மழை பெஞ்சு விட்ட மாதிரி நிசப்தமாக சந்தோஷமாக வேலை பார்த்தீங்க. வேலை பார்க்குற இடத்துல இப்போ பார்த்தா மறுபடியும் பார்த்தா அந்த இடத்துக்கு வேறு ஒரு ஆஃபீஸர் வரலாம், இன்சார்ஜ் வரலாம். இப்போ அதனால் சில பிரச்சனைகளுக்கு வரலாம். டார்ச்சர், சக ஊழியர்களுடைய மன உளைச்சல் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது தைரியமாக எதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள் இப்போ தைரியத்தை இழக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக வந்துவிடும். மூணாம் இடம் ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போயிட்டால் மூணாம் இடம் என்பது முக்கால் சுகம், தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். நல்ல தைரியமாக போல்டாக எடுத்த எந்த ஒரு காரியத்தையும் எடுத்த எடுத்தோமா முடிச்சோமான்னு சக்ஸஸ் பண்ணீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு அஃபிஷியல் ஆகட்டும் ஒரு டொமஸ்டிக் ஆகட்டும் ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே ஸ்பீடாக போ அப்படியே போயிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்ட மாதிரி வண்டி அங்கங்கே அப்படியே இதுவாகிடும். எந்த ஒரு இதுவும் சரியான ஓட்டங்கள் ஓடிட்டு இருந்தது அப்படியே நின்று போன ஒரு சூழல் இருக்கும். இப்போ ரத்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கு, ரத்த ஓட்டம் நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? அதுபோல் இப்போ சனி வக்ரம் பெறுவது என்பது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போது அப்படியே ஸ்டா ஆளாரிய சடன் அப்படின்னு நின்றுடும். பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை.
இப்போ ரெண்டில் ராகு இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை வரும். குரு பார்க்குறாரு, பிரச்சனை வந்தாலும் அது ஓரளவுக்கு ரெக்டிஃபிகேஷன் ஆகும், நல்ல வருமானம் வரும். குரு பார்வைன்றது சிறப்பு, வருமானத்தை வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. குரு பத்தாம் இடத்தை பார்க்குது, தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது. ஆனாலும் சனி பகவானுக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணிக்கோங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. இந்த வக்ரம் பெறுவதால் சில அவயோகங்களை பெறக்கூடிய ஒரு நிலை. அதாவது சில ப்ராஜெக்டில் சேர்ந்துருப்பீங்க, அந்த ப்ராஜெக்ட் நல்லா போயிட்டுருக்கும், இப்போ திடீர்னு பார்த்தா அது அப்படியே நின்று போயிடும். இப்போ புதுசாக ஒரு சிலர் கம்பெனி ஆரம்பிச்சிருப்பீங்க, நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி, சரி ஏழரை சனி முடிஞ்சது ஆரம்பிச்சிட்டோம், நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தா அப்படியே ஒரு தேங்கி போன ஒரு மந்த நிலை ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பாருங்கள், இது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பிள்ளைகள் மூலம் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் அது இப்போ ரெக்டிஃபிகேஷன் ஆகி சரியாகும். பிள்ளைகள் சந்தோஷமாக அவங்களுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும், வந்திருக்கும். ஆனால் இப்போ ஓரளவுக்கு அவர் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இல்லை வெளியில் இருக்க யாராக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்க கூட சரி, இப்போது அதாவது ஒரு உபஜயஸ்தானத்தில் இருந்தவர் அப்படியே ரிவர்ஸ் ஆகிட்டாருன்னு சொன்னால் அப்போது ஜெயம் இல்லை அப்படின்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. அப்போது உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்தது இல்லையா, அதனுடைய தொடர்ச்சி போல் சில விஷயங்கள் உங்களுக்கு அக்யூமுலேட் ஆகும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிப்படையாக பேச மாட்டீங்க. நாலு கேள்வி கேட்டால் ஒரு கேள்விக்கு தான் பதில் வரும். அப்பேற்பட்ட அன்பர் அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ பார்த்தா புலம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற சூழல். அப்போ நீங்கள் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள்.
உங்கள் அதாவது உடன் பிறந்தவர்கள் இளையவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். இப்போ பார்த்தா அவங்க ஓரளவுக்கு ஸ்மூத்தாக நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக போவீங்க, கொஞ்சம் அவங்க விட்டு கொடுத்து வருவாங்க போவாங்கன்னு சொல்லணும். மற்றபடி இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற லைனில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக தான் வேலை பார்க்கணும். இந்த குறுகிய தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டதுன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் தடைகள், அந்த தாமதங்கள் ஏற்படும். அந்த பிரயாணத்தை யோசனை பண்ணி செய்யலாமா வேணாமான்னு இப்போ முடிவெடுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறுவது என்பது எப்பவுமே ஒரு அந்த இது ராசிநாதன் இல்லையா? ராசிநாதன் அவர் எங்கே போய் வக்ரமாக இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் வக்ரம் பெறுவது சிறப்பல்ல. அதனால் ரொம்ப எச்சரிக்கையோடு தான் இருக்கணும், விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும். நீங்கள் குரு பாருங்கள், உங்களுக்கு ஆறில் குரு ஊரில் பகை என்று சொன்னாலும் கூட தொழில் உத்தியோகத்தை அவர் மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை, தொழிலில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் புதுசாக தொழில் பண்ணுறவங்க தொழில் துவங்கலாம். இப்போ தொழில் துவங்கி இருப்பீங்க, அது சில நேரத்தில் அப்படியே கொஞ்சம் கடுப்பில் போட்ட மாதிரி ஆகிடும். கொஞ்சம் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீடு இருக்காது, தொழிலில் வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் இருக்கும், இல்லை எதிர்ப்பு தன்மை. அது அதாவது கூட வேலை பார்க்குறவங்களே உங்களை எதிராக எதிர்ப்பாக பார்ப்பாங்க. அதுதான் இப்போ வந்து பழக்கப்பட்ட ஆஃபீஸராக இருந்தாலும் இந்த நேரம் பார்த்து உங்களை புரிஞ்சிக்க மாட்டார். என்னங்க நீங்களே இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு அவர் பையன் திட்ட ஆரம்பிப்பார். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தைரிய குறைவு ஏற்படும். நல்லா இப்போ தைரியமாக இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா தைரிய குறைவு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜாக்கிரதையாக இருக்கணும். சனி பகவானை கூட வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி குரு உங்களுக்கு அஃப்கோர்ஸ் ஆறில் இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்வை சாதகமான ஒரு சூழல். கேது எட்டில் இருக்கார், வெளிவட்டார பழக்க வழக்கங்களை எச்சரிக்கார். ரெண்டில் ராகு, கொஞ்சம் குடும்பத்தில் புது டிக்கெட் ஏதாவது ஒன்று வரும். ஒன்று குழந்தை புதுசாக குழந்தை பிறக்க வேண்டிய ச யாராவது பிறப்பு குழந்தை பிறப்பு கிடைக்க உண்டாகும். சில சில பேருக்கு இது கல்யாணம் கைகூடி ஒரு டிக்கெட்டு புதுசாக வரும். வருமானத்தில் தடை இருக்காதுங்க. உங்களை பொறுத்தவரையும் நல்ல வருமானம் வரும். ஆனால் தைரிய குறைவு ஏற்படும். சில காரியங்களை எடுத்தோமா முடிச்சோமான்னு முடிக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி விடுவார்.
செய்ய செய்யலாமா வேணாமா, இது எடுத்தால் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்துடுவார் இந்த சனி பகவான். ஏன்னா சனி மந்தன் இல்லையா, அவர் வந்து நேர்கதியில் போனாலே பெருசாக செய்ய மாட்டார். இன்னும் வக்ரகதியில் போனால் அவர் இன்னும் நெகட்டிவே நிறைய செய்வார். அதனால் எச்சரிக்கையோடு இருக்கணும். நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.